வீட்டில் சிக்கனம் தேவை இக்கணம். அன்று சம்பள நாள். மாத சம்பளம் வாங்கும் எல்லோர் வீட்டிலும் நடப்பதைப் போல அந்த மாதத்தின் செலவு கணக்குகளை பட்டியலிட ஆரம்பித்தோம் நானும் என் மனைவி பானுவும். பானு, கைமாற்று கடன் ரூபாய் நூற்றி ஐம்பதுன்னு நோற்றி எழுதிடு. ஆமாம், பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி மாசம் மாசம் கடைசி பத்து தேதியை ஓட்டுறதுக்கு கடன் வாங்குறதும் சம்பளம் வாங்கினதும் உடனே அதை கொடுக்கிறதும் வழக்கமாய் நடக்கிறது தானே ம் என்று அலுத்து கொண்டவளை அனுதாபத்துடன் பார்த்தேன். மத்திய வர்க்க குடும்ப தலைவியன்களை அவள் முகத்தில் தெரிந்தது. ஆட்டை தூக்கி மாட்டில் போடுவது போல ஒவ்வொரு மாதமும் ஏதாவது செய்து குடும்ப வண்டியை ஓட்டும் களைப்பு அவள் உடையலங்காரத்திலும் மெல்லிந்த தேகத்திலும் தெரிந்தன. என்ன பண்றது பானு, இது உலகத்தில் உள்ள எழுபத்தி ஐந்து சதவீத மக்களுக்கும் பொதுவான பிரச்சனை. ம் என்று பெருமூச்சு விட்டேன். ஏங்க இப்படி பண்ணினால் என்ன என்று ஆர்வமாய் கேட்டவளை கேள்விக்குறியுடன் பார்த்தேன். மாச மாசம் நமக்கு துண்டு விழுற தொகை எவ்வளவு? நூறு ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் வரைக்கும். அது அந்தந்த மாச சூழ்நிலையை பொறுத்தது. கரெக்ட். நாம் ஒரு ரெண்டு மாசம் சிக்கனமா இருந்து அந்த பணத்தை மிச்சப்படுத்தினோனா அப்புறம் பட்ஜெட்டில் துண்டு விழாதே என்றவளை வியப்புடன் பார்த்தேன். இவள் சொல்வதும் சரிதான். முடியுமா? முடிஞ்சதாங்க ஆகணும். உங்க ஆபீஸ் நண்பர்களிடம் ஒவ்வொரு மாசமும் நீங்க கடன் கேட்கிறப்போ உங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். எதுக்கு அப்படி அவமானப்படணும் என்றவனை யோசனையுடன் பார்த்தேன். சரி, மளிகை சாமான் லிஸ்டே எடு. எதை எதை குறைக்கலாம்னு பார்ப்போம். எல்லா சாமானிலுமே இருபத்தஞ்சு சதவீதம் வெட்டுதான். அரிசியை மட்டும் எப்பவும் வாங்குற அளவே வாங்கிடலாம் என்றால் பட்டென முன்பே இதை பற்றி மனசுக்குள் அலசியிருப்பாள் போலும். வேலைக்காரியை கூட நிறுத்திடலாம் பானு. துணிகளை எல்லாம் நான் தோச்சிடுறேன். நீ வீட்டை கூட்டி மெழுகிறது போன்ற காரியங்களை பண்ணிடு. சபாஷ், நல்ல ஐடியாங்க. அதுல ஒரு ஐம்பது ரூபாய் குறையுமே. அதோட சோப்பை நாமே துணிகளுக்கு பார்த்து உபயோகிச்சா அதிலேயும் மிச்சமாகும். வேலைக்காரியிடம் இதையெல்லாம் எதிர்பார்க்க முடியாதே என்றவளை அமோதித்தேன். ஆபீஸ்க்கு கூட பஸ்ல போகாம சைக்கிள்ல போனா பஸ் டிக்கெட் செலவு குறையுமே. உங்க ஆபீஸ் இங்க இருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கே. காலை மாலை இரண்டு வேளை மிதிக்கணும். உங்களுக்கு கஷ்டமாச்சே. அதை பார்த்தால் முடியுமா? பஸ்ல தினசரி பத்து ரூபாய் செலவு. மாசத்துக்கு அதிலேயும் கணிசமான அளவு மிஞ்சுமே. முடிஞ்ச அன்றைக்கு சைக்கிள், முடியாதப்ப பஸ் இருக்கவே இருக்கு. உடம்புக்கும் நல்லது, என் தொப்பை குறையும் என்று ஜோக்கடிக்க முயன்றேன். குளியல் சோப்புக்கு பதிலாக கடலை மாவோ இல்லை பயத்த மாவோ அரைச்சி வச்சு தேய்ச்சிக்கிட்டோம்னா அந்த செலவும் குறையுமே. என்ன பானு, அதுல என்ன பெருசா மிஞ்சிட போகுது என்றேன். சந்தன சோப்பின் மனத்தை விட மனசில்லாமல். சிறு துளிதான் பெருவெள்ளமாய் மாறுது. அஞ்சு பைசா ஆனாலும் சிக்கனம்தான் என்று கண்டிப்பாய் சொன்னவளுக்கு வேறு வழியின்றி தலையாட்டி வைத்தேன். மாத பட்ஜெட்டை உற்சாகமாய் போட்டு பார்த்ததில் நூறு ரூபாய்க்கு மேல் பணம் சேமிக்க முடியும் போல் இருந்தது.
பரவாயில்லையே, நம்ம திட்டம் வெற்றி அடைஞ்சிடும் போலிருக்கே, கை கொடு என்று சந்தோஷமாய் அவள் கையை பிடித்து இழுத்து கன்னத்தில் முத்தமிட முயன்றேன். ம், பசங்க இருக்காங்க என்று விலகி கொண்டாள். பால், கேஸ் சிலிண்டர், மின்சாரம், மளிகை இத்தியாதிகளுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தனித்தனி கவரில் போட்டு மேலே எழுதி பீரோவில் பணத்தை வைத்து பூட்டிவிட்டு வந்தாள். இருவர் முகத்திலுமே நிம்மதியும் மகிழ்ச்சியும் முகாமிட்டிருந்த. பானு, டிவியை போடு என்று சொல்லி அவளை பார்த்து கண் சிமிட்டினேன். மந்தகாசமாய் புன்னகைத்தபடி சுவிட்சை தட்டிவிட்டு வந்து அமர்ந்தாள். சோபனா ரவியின் குரலில் செய்திகள் ஆரம்பித்தன. கேட்டவுடன் இருவரும் அதிர்ந்து போனோம். இத்தனை நேரம் இருந்த மகிழ்ச்சி தொலைந்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அதை தவிர புது வரிகள் என்று செய்திகள் காதில் விழ கோபமாய் வந்தது. பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தால் போக்குவரத்து செலவு அதிகரிக்கும். அதனால் எல்லா பொருட்களின் விலையும் கூடும். அனைத்து வகை பொருட்களும் லாரியிலோ ரயிலோ தானே வந்தாக வேண்டும். எத்தனை சிக்கனமாய் பட்ஜெட் போட முயன்றாலும் இப்படி திடீர் திடீர் என அரசாங்கம் விலையை உயர்த்தி புது வரிகளை போட்டு மத்திய தர வர்க்கத்தின் வயிற்றில் அடிக்கிறதே. அப்புறம் எதற்கு பட்ஜெட் என்று தனியாக வருடம் ஒரு முறை இவர்கள் போட வேண்டும்? கோபமும் இயலாமையும் பொங்கிட டிவியை விரித்தேன். செய்திகள் முடிந்து விட்டிருந்தன. வீட்டில் சிக்கனம் தேவை இக்கணம் என்ற வரிகளை டிவியில் பார்த்ததும் பற்றி கொண்டு வந்தது எனக்கு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.